ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜி பி பப்ளிக் பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அதிகாரம் குறிப்பறி குறிப்பறிதல். கூறாமை நோக்கி குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறாநீர் வையக்கு அணி. ஐயப்படாது அகத்து உணர்வானை தெய்வத்தோடு ஒப்புக் கொளல். குறிப்பின் குறிப்புணராரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொளல். குறித்தது கூறாமை கொள்வாரோடு ஏனை உறுப்போர் அனையரால் வேறு. குறிப்பின் குறிப்புணரா வாயின் உறுப்பினுள் யா என்ன பயத்தவோ கண். அடுத்தது காட்டும் பளிங்குபோல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். முகத்தின் முதுகுறைந்தது உண்டோ உவப்பினும் காரினும் தான்முந் துறும். முகம் நோக்கி நிற்க அமையும் அகம் நோக்கி உற்றது உணர்வார் பெறின். பகைமையும் கேண்மையும் கண்ணுரைக்கும் கண்ணின் வகைமையும் உணர்வார் பெறின். நுண்ணியம் என்பார் அளக்கும்கோல் காணும்கால் கண் அல்லது இல்லை பிற. ஓம் சக்தி. நன்றி.